Hello friends, welcome to KRV Samayal. இன்றைக்கி வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு லட்டு ரெசிபியை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நல்லா வாயில் வச்ச உடனே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கும். இந்த லட்டு வந்து நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாம். இதை வந்து இப்போ நம்ம எப்படி செய்யலான்ட்டு இப்போ பார்ப்போம். அதுக்கு வந்து நான் 2 கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன், 200 கிராம் படிக்கு. நீங்கள் எந்த கப்பில் வேணுமானாலும் அளந்து எடுத்துக்கிடலாம். அதுக்கு நான் 200 கிராம் படிக்கு 2 கப் பொட்டுக்கடலை, 3 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு இதை வந்து நம்ம சல்லடையில் போட்டு சலிச்சு எடுத்துக்கிடுவோம். சலிச்சிட்டோம்னா அந்த திப்பியெல்லாம் வந்துடும். இப்போ வந்து இந்த மாதிரி திப்பி இருக்குல்ல, இதை திரும்பவும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி சலிச்சிக்கிடுவோம். இப்போ இதுக்கு வந்து நான் 2 கப் பொட்டுக்கடலைக்கு 1 கப்பு வந்து சுகர் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ இதையும் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதையும் நல்லா பொட்டுக்கடலை கூடயே போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ இதை வந்து நல்லா எல்லாத்தையும் கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த பொட்டுக்கடலை சுகரு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ஒன்று மாதிரி கலந்து வரணும். இப்போ இது கலந்து வந்துருச்சு. இப்போ வந்து நெய் வந்து நம்ம ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடாயில் ஊற்றிக்கிடுவோம். அப்புறமா நம்ம பத்தாட்டி கூட திரும்ப ஊற்றி சூடு பண்ணிக்கிடலாம். இப்போ வந்து இது மாவு பிசைகிறதுக்கு வந்து நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்காக நெய் கொஞ்சம் கூடவே தான் நான் ஊற்றுறேன். இப்போ ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம முந்திரி வந்து எவ்வளோ வேணுமுனாலும் போடலாம், நல்லாயிருக்கும். நான் ஒரு 12-13 எடுத்திருக்கேன். போட்டுட்டு இது கொஞ்சம் லைட்டாக வறுபடட்டும். இப்போ லைட்டாக வறுபட்ட பிறகு தேவையான அளவு திராட்சையும் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு திராட்சையும் நல்லா உப்பி வரும்போது முந்திரியும் வறுபட்டுரும். இப்போ வந்து ரெண்டையும் எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கிடுவோம். இப்போ வறுபட்டுருச்சு நல்லா. இப்போ இதையும் எடுத்து வச்சுக்கிடுவோம். இதை வந்து இப்போ வந்து நம்ம அந்த மாவில் வந்து போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதை வந்து நல்லா 2 ஸ்பூன் அந்த சூடான நெய்யையே ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். ஒரு கரண்டியை வச்சு தான் நல்லா மிக்ஸ் பண்ணணும், சூடாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்று மாதிரி நல்லா எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்ப வந்து நம்ம கையால் வந்து நல்லா பிசைஞ்சிக்கிடுவோம். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டு இப்போ வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அடுத்து வந்து அந்த நெய் வந்து அடுப்புலையே தான் இருக்குது, லைட்டாக சூடு இருந்துகிட்டே இருக்கணும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாவில் ஓரத்தில் நெய்யை விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து கரண்டியை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இப்போ உருண்டை பிடிக்கணும். அப்போ தான் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா வரும். நெய் வந்து சூடு வெது வெதுப்பான சூடு இருந்துகிட்டே இருக்கும். நான் அதனால் அடுப்புலையே வச்சுருக்கேன். இறக்கி வச்சோம்னா ஆறி போகும். இப்போ வந்து உருண்டை பிடிச்சாச்சு ஒரு உருண்டை. அடுத்து அதே மாதிரி அந்த சூடான நெய்யை ஊற்றி இதே மாதிரி இன்னொரு உருண்டையும் பிடிப்போம்.
KRV சமையலாக முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் KRV சமையலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து ரெண்டாவது லட்டும் பிடிச்சாச்சு. நெய்க்கு பதில் நீங்கள் வயசானவங்கெல்லாம் நெய் பிடிக்காட்டி கொஞ்சம் பால் கூட விட்டு அப்படியே கலந்து பிசைஞ்சோம்னாலும் அதுவும் நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். இப்போ நெய் ஊற்றி பிசைஞ்சோம்னா நம்ம வந்து ஒரு 15 நாள் வச்சுருந்தாலும் கெடாது, ஒரு மாதம் வச்சுருந்தாலும் கெடாது. பால் ஊற்றி வச்சுருந்தோம்னா ஒரு வாரம்தான் வச்சுக்கிற முடியும். இப்போ வந்து எல்லா லட்டுமே பிசைஞ்சு எடுத்தாச்சு. இதில் வந்து புரதச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து எல்லாமே நிறைய இருக்குது. இரத்த உற்பத்தியை அதிகரிக்கும். அதனால் இதை அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you for வாட்சிங்.